வாழ்க வளமுடன். பட்சி அறிந்தவனும் பகைத்துக் கொள்ளாதே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிந்தவங்க கிட்ட பகைத்துக் கொள்ளாதே. பஞ்சபட்சி சாஸ்திரம் ஐந்து பட்சிகளை கொண்டு, இந்த ஐந்து பட்சிகளும் பேஸ்ட் ஆன் பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணுது. இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபட்சி தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம யாரும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா என்னோட பட்சி என்னன்னு தெரியும், மற்றவங்களோட பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது நமக்கு தெரிஞ்சு, அவங்களுடைய நிலை, அவங்களுடைய பட்சி என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு, நம்ம பட்சி என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம எப்படி பேசினா, நம்ம என்ன செயல் செஞ்சால், நம்ம என்ன சொன்னால் அவங்க கேட்பாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சவங்க தான் பஞ்சபட்சி தெரிஞ்சவங்க. அவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை உயரக்கூடியது. அதுவும் முக்கியமாக சாஸ்திரங்களே மிக உயர்ந்த சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். அந்த சாஸ்திரம் நம்ம கற்றுக்கிட்டு, நம்மளும் கற்றுக்கலாங்க. ஆமாம், உண்மைதான். நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதற்கான இலவச அறிமுக பயிற்சி வகுப்பு வர எட்டாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை நடக்க இருக்குது. இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் கூட காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கூட அனுப்புங்க, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். பஞ்ச பஞ்சபட்சி யாரெல்லாம் கற்றுக்கலாம், இதை கற்றுக்கிற நமக்கு என்ன பயன்கள் தெரிஞ்சு நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிப்போம். வாழ்க வளமுடன்.